வணக்கம் friends, welcome back to our channel. இப்போ நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் இருக்கோம். கோபிச்செட்டிப்பாளையத்திலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் வந்து நஞ்சை புளியம்பட்டின்ற ஒரு ஊர் இருக்கும். இந்த ஊரில் தான் வந்து இந்த சின்ன தம்பி படம் வந்து ஒரு சில சீன் வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேஸுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். சின்ன தம்பி படம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையமும் அதை சுற்றி உள்ள இடங்களில் தான் எடுத்திருப்பாங்க. பவானி சாகர் டேம், அப்புறம் வந்து பாரியூர், பாரியூரில் வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவில்கிட்ட ஒரு சில சீன் எடுத்திருப்பாங்க. எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். வந்துட்டோம். இந்த ரிவர் தான். இந்த ரிவரில் போகிற தண்ணி பார்த்திங்கன்னா பவானி சாகர் டேம்லேருந்து திறந்து வர தண்ணி தான் இது. இதில் வந்து நிறைய தண்ணி போகுமா, ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் நஞ்சை புளியம்பட்டின்ற ஊர் இது. இங்கே வந்து பவானி ரிவர் போவோம். இந்த ரிவரில் வந்து ஒரு சில மூவி ஷூட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா சின்னத்தம்பி படத்தில் ஒரு சில காமெடி சீன் இங்கே எடுத்திருப்பாங்க. கவுண்டமணி எல்லாம் வந்து துணி துவைக்கும் போது ஒரு காமெடி சீன் ஒன்று வரும், அது இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கு மேலே nattamai படத்தில் ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. இன்னும் சில மூவிலாம் எடுத்திருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோ கிளிப் காமிக்கிறேன்.
இங்கே தான் துணி துவைப்பாங்க. அப்போ தான் கவுண்டமணி அவர்களுடைய காமெடி சீன் வந்து வரும். இந்த சின்னத்தம்பி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பி வாசு அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபு, குஷ்பு, கவுண்டமணி இவர்களெல்லாம் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த இடத்த பார்க்குறோம். இன்னும் அப்படியே தான் இருக்குது. அந்த காமெடி சீனை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா, இது மேலே ரோடு போகுது. இந்த பாலத்துக்கு மேலே இந்த பாலமும் வந்து நம்ம அந்த ப அந்த சீனில் வந்து காமிச்சிருப்பாங்க, பார்த்துருப்போம்.
நீ மட்டும் எதுக்கு இங்க வந்த?
இது நானே சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க, அப்படியே இயற்கை காத்த ரசிக்கலாம்னு வந்தேன்.
அப்புறம் இந்த இடத்துல வந்து மண்ணுக்கேற்ற பொண்ணு படத்தில் வந்து பாண்டியன் அவர்களும் இளவரசி அவர்களும் வந்து ஆனந்தம் என்ற ஆரம்பம்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்கை வந்து ஒரு சில காட்சிகள் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு சீன் எடுத்திருப்பாங்க. நான் அது வந்து உங்களுக்கு அங்கே போயிட்டு மேலே போயிட்டு காமிக்கிறேன், வாங்க அங்கே போகலாம். ஆக்சுவலாக இந்த பாலம் வந்து ஒரு ரோடு தான். இந்த ரோட்டுக்கு மேலே தான் வந்து nattamai படத்தில் வந்து சரத்குமார் அவர்கள் வந்து குதிரை வண்டியில் போவார். நாட்டாம பாதம் பட்டான்னு ஒரு சாங் வரும் இல்லைங்களா, அந்த சாங் வந்து ஒரு சீன் வந்து இதில் தான் எடுத்திருப்பாங்க.
ஏ பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்தா கண்ணனடி.
அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கண்ணுப்பட போகுதையா படத்தில் வந்து எழுந்தா மலை போலன்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்கில் ஒரு சீனை வந்து இந்த பாலத்துக்கு மேலே தான் எடுத்திருப்பாங்க.
போல எழுந்தா.
இந்த ஊரோட பேர் வந்து நஞ்சை புளியம்பட்டி. இந்த ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதனுடைய கரெக்ட் லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்து வந்து இன்னொரு இடம் பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து கெஸ் பண்ணுங்கள் நீங்கள் கரெக்டாக எந்த இடம்னு சொல்லிட்டு.
இதுதான் அந்த இடம். இது வந்து இது ஒரு தியேட்டரு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நான் கேட்டுக்கு வெளியில் இருக்கேன். நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். கேட்டுட்டு உள்ளே போகலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்கள், அந்த ஜெயமாருதின்னு போட்டிருக்கு இல்லைங்களா, அதை பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, நானே சொல்லிடுறேன். சின்னத்தம்பி படத்தில் வந்து கவுண்டமணியும் அவங்க ஒய்ஃபும் வந்து இந்த தேட்டருக்கு தான் படம் பார்க்க வருவாங்க. படம் பார்த்துட்டு வந்து நான் கண்ணு மூடிட்டே வண்டி ஓட்டுவேனா, நீ எனக்கு வந்து ரூட் சொல்லுவியா அப்படின்ட்டு போவார் இல்லைங்களா. அந்த தேட்டர் இந்த தேட்டர் தான். நம்ம அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இந்த தேட்டரை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது இல்லைங்களா, ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அந்த ஸ்டெப்ஸ் தெரியுது இல்லைங்களா, அங்கே தான் வந்து கவுண்டமணி அவர்களும் அவங்க ஒய்ஃபும் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சீனையும் உங்களுக்காக போடுறேன் பாருங்கள். தேட்டர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் வந்துட்டு ஜெயமாருதி தேட்டர் எங்கே இருக்குன்னு கேட்டாவே சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் இதனுடைய கரெக்ட் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.